வாக்குப்பதிவு நாளன்று விடுமுறை அளிக்காத தனியார் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்ய பிரதா சாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வாக்குப்பதிவானது வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் சார்பில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்ய பிரதா சாகுவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். எட்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் வந்து பதற்றமானவையாக கண்டறியப்பட்டிருக்கு. அங்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்ப ஏற்பாடு ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா?
இதுக்கு எலெக்ஷன் கமிஷனோட ஆல்ரெடி இதுக்கு டைரக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி பதட்டமான அது போலிங் பூத் இருக்கும்போது அதில் மினிமம் ஒரு சென்ட்ரல் ஆர்ம்ட் போலி போலீஸ் ஃபோர்ஸோட ஒரு ஸ்மால் யூனிட் இல்லைனாக்கா ஒரு மைக்ரோ அப்சர்வர். அந்த மைக்ரோ அப்சர்வர் ஒரு ஜென்ரல் அப்சர்வரோட டைரக்ட் பார்வையிலே ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க ஃபோனில் கேட்பாங்க எப்படி போயிட்டுருக்கு, என்ன போயிட்டுருக்கு, ஃபார்முலா ஃபில்அப், ஸ்டாச்சுட்டரி ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க.
ஒவ்வொரு தேர்தலையும் போதும் தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது இந்த பணப்பட்டுவாடா. தற்போது பணப்பட்டுவாடா புகார் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இனிமேலும் பணப்பட்டுவாடா செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுது. இது தொடர்பாக இந்த பணப்பட்டுவாடா புகாருக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டால் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
இப்போது டெய்லி நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்தா இது வரைக்கும் நூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி எல்லாமே பறி பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல், கோல்டு, சில்வர் இதெல்லாம் நம்ம ட்ரா இதெல்லாம் பா டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் நம்ம பறிமுதல் செஞ்சுருக்கோம். இதே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்களோட டிபார்ட்மெண்ட் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோர்ஸ் அது பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டேட் ஃபுல்லாக ஸ்டேட் முழுவதுமே நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டான முறையில் எலெக்ஷன் கமிஷன் எப்படி இது மணி டிஸ்ட்ரிபியூஷன் அதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது அத்தனை எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போது வாக்குப்பதிவு நாளன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் கூட தனியார் நிறுவனங்கள் சில நிறுவனங்கள் தொடர்ந்து செயல்படுவதாகவும் அங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் வாக்களிக்க ஏதுவான சூழல் இல்லை அப்படின்ற ஒரு புகார் வந்துட்டு இருக்கு. அவ்வாறு புகார் கண்டறியப்பட்டால் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா தேர்தல் ஆணையம் சார்?
லேபர் லா ரொம்ப கிளியராக இருக்கிறது. அவங்க ஒரு நாள் இதுக்கு வீடு இது விடுமுறை கொடுக்கணும், leave they have to give. And if they flout that, labour டிபார்ட்மெண்ட்டோடையும் சட்டப்படி அவங்க மேலே ஆக்ஷன் எல்லாம் எடுத்துருவாங்க.
முதல் முறை வாக்களிக்க போகிற இளைஞர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து வாக்களிச்சிட்டு இருக்கக்கூடிய வாக்காளர்களாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையம் சார்பில் அவர்களுக்கு வாக்களிப்பதனுடைய அவசியம் குறித்து ஒரு சில வார்த்தைகள் சார்.
நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து ஓட் போடணும். இதை ஓட் போடுறது உங்களுக்கு ஒரு ரைட், உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. உங்கள் ஓட், ஒவ்வொரு ஓட்னாலே நமக்கு இந்த ஜனநாயக இந்த நம்ம டெமோக்ராசிலே ஒரு லீடர், நிறைய லீடர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம எல்லாம் ரூல்ஸ் லாஸ் எல்லாம் இவன் தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க, இவன் தான் நம்ம எப்படி நாடு எப்படி முன்னேறுவோம் அதுவும் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் உங்கள் ஓட் டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் நமக்கு இருக்கிறது. நீங்கள் வெறும் ஓட்டர் ஸ்லீப் கையில் வச்சுட்டு ஓட் போடுறதுக்கு வரக்கூடாது. இந்த வாட்டி எலெக்ஷன் கமிஷன் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கனாக்க, ஏதோ ஒரு அடையாள அட்டை நம்ம கையில் இருக்கணும், எபிக் இருக்கணும், இல்லைனா ஒரு PAN card, driving licence, N R E G S card, ஒரு பேங்க்கோடைய ஃபோட்டோ இருக்கிற கார்டு, அது மாதிரி நிறைய பாஸ்போர்ட்டு, இதெல்லாம் பன்னிரெண்டு டாக்குமெண்ட் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து ஏதாவது ஒரு நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் பேரெல்லாம் எங்கே இருக்க கரெக்டாக பார்த்துட்டு கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு முன்னே வந்து ஓட் போடுங்க. இது என்னோட வேண்டுகோள்.